அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் என்ன, என்ன பூஜை செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. தேதி நேரம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஈகோவும் ஒரு காரணமாக இருக்கலாம். சில சமயம் மனைவி வந்து ஒரு சரியான முடிவெடுத்தாலும் அதை கணவர் வந்து கேட்க மாட்டார். கணவர் சொல்படி மனைவி வந்து கேட்க மாட்டாங்க. மேலும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இடையே உண்டான இந்த அந்யோன்யத்தை கெடுக்கிறதுக்குன்னு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா சதி வேலையும் வந்து நடக்கும். உறவுகளுக்குள்ளே இதெல்லாம் வந்துட்டு சாதாரணம் அப்படின்னாலும் ஒரு ஆரோக்கியமான குடும்பத்துக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லலாம். இது போல் கணவன் மனைவிக்கிடையே எந்த கருத்து வேறுபாடும் வரக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பாக நடந்துக்கணும், அக்கறையாக நடந்துக்கணும், ஒருத்தர் இன்னொருத்தரை விட்டு கொடுத்து பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், வற்றாத செல்வம் வீட்டில் பெருகணும், எந்த ஒரு பண கஷ்டமும் வரக்கூடாது, சம்பாதிக்கிற பணமெல்லாம் நிறைய சேமிக்கணும், வீண் விரயம் ஏற்படக்கூடாது, அல்லல்ல குறையாத பணவரவு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ ஒரு மெத்தடு வந்து சொல்லித்தர போகிறேன். இது இன்னைக்கு மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். இது இரவு நேரம் செய்யும் போது தான் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இரவு தூங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலும் மனசும் ரொம்பவுமே லேசாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். இன்னைக்கு நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி, அது எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, தூங்கிறதுக்கு முன்னாடி இது உங்களுடைய கையில் மட்டும் எழுதிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையேயான பிணக்குகளும் வந்துட்டு சரியாகும். முதல்ல இன்னைக்கு ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லிடுறேங்க. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி. மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ரிப்பீட்டாக வந்து பார்க்க பார்க்குற மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது. எப்போவுமே ஒரு பர்டிகுலர் நம்பர் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு தடவை வருது, மூணு தடவை வருது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டே வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நாளில் பிரபஞ்ச சக்தியானது தன்னுடைய ஆற்றலை அதிகப்படியாக வெளிப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இதில் இருக்கிற டூ ப்ளஸ் ஃபோர் அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து சிக்ஸ் கிடைக்குது. இந்த சிக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு எண்ணாவே கருதப்படுது.
இதில் டூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய நம்பராக கருதப்படுது. மேலும் ஃபோர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு உரிய நம்பராக கருதப்படுது. மேலும் இன்று சித்திரை மாதத்தின் பதினொன்றாம் தேதி. இதில் இருக்கிற ஒன் பிளஸ் ஒன் அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து டூ அப்படிங்கிற சந்திரனுடைய நம்பர் வந்து கிடைக்கும். இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம். அதனால இந்த இடத்துல ஃபோரையும் நம்ம யூஸ் பண்ணும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்குது. இப்படி ரெண்டு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையா சுக்கிர பகவானுடைய எண் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நான் சொல்றதை மட்டும் நீங்க செஞ்சிருங்க. கண்டிப்பா நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே வந்துட்டு உங்களுக்கு சரியாயிரும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே சரியாவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கூட நீங்க குடிச்சிக்கலாம். இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு நல்லா பரபரன்னு வந்துட்டு தேய்ங்க. இப்போ நீங்கள் இடது கை பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா வலது கையிலையும், வலது கை பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இடது கையிலையும் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது அது பர்ஃப்யூமாக கூட இருக்கலாம், இல்லைன்னா பவுடர் கூட வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குறிப்பாக எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். கணவன் மனைவிக்கு இடையே உண்டான அந்த பிணக்குகளை சரி செய்யறதுக்கும் பொருளாதார முன்னேற்றம் தருவதற்கும் சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கணும். அதனால தான் இந்த நாளில் இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக உங்களை வந்துட்டு இந்த மெத்தடை செய்ய சொல்கிறேன். கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் கிரீன் கலர், ரெட் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர், இந்த மூணு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ நீங்கள் எழு எடுத்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறீங்க. இப்போ கணவன் மனைவிக்கிடையே உண்டான பிரச்சனை தான் சரியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வெளியில் ஒரு ஹார்ட்டின் மாதிரி சிம்பலை வந்து போட்டுக்கோங்க. அதாவது இதயம் போன்ற ஒரு சிம்பலை வந்து போட்டுக்கோங்க. லவ்னுடைய சின்னம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்சா முதல்ல இந்த ஹார்ட்டின் சிம்பலை போட்டுட்டு அதுக்குள்ளே கூட நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் எங்களுக்கு பெருசாக இருக்குது, அதுதான் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோரை சுற்றியும் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா கையே எடுக்காமல் கரெக்டாக வந்துட்டு ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். இதுக்கு நீங்கள் கையினால் வரைய முடியலன்னா ஏதாவது ஒரு மூடியை வச்சு கூட நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். கீழே வந்துட்டு ஒரே வார்த்தையில் நீங்கள் என்ன தேவையோ அதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ பணம் தான் பிரச்சனை அப்படிங்கும்போது பணம் இல்லைன்னா மணி, இது போல் தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை இல்லை லவர்ஸ்கிடையே வந்து பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்கள் இடத்துல காதலர்களாக இருந்தீங்கன்னா லவ்னு சொல்லி எழுதுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனைங்கும் போது ஒற்றுமை அப்படின்னு சொல்லி கூட ஒரே வார்த்தையில் எழுதிக்கலாம். இப்போ அதன் பிறகு என்ன காரணத்துக்காக எழுதுனீங்களோ அது நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. உங்களுக்கு இடையே உண்டான சண்டைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேர்ந்துட்ட மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறி இருக்கும். இப்போ பணம் வந்து நீங்கள் கம்மியான அமௌண்ட் கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அது கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஒருவேளை உங்கள் தகுதிக்கு மேலே நீங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்குண்டான வேலை வந்து இந்த பிரபஞ்ச சக்தி செய்ய ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அந்த பணம் வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான சமயத்தில் வந்து ரீச் ஆகும்.
இது.
ஒரே ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாய்ப்பை தவற விட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நமக்கு கிடைக்குமான்னே தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இன்னைக்கு இரவே, அதாவது இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கட்டை விரலுக்கு கீழே நான் சொன்ன இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.